ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக அதிகாரிகள் வழங்கிய உறுதிமொழியை அடுத்து வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் முன்னெடுத்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்று தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. எனினும் ஒரு வாரத்தில் தீர்வு கிடைக்காவிடில் மீண்டும் போராட்டத்தை ஆரம்பிப்பதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த நான்கு மாத சம்பளமும் முப்பது வீத நிலுவையும் வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடதாசி ஆலை ஊழியர்கள் கடந்த பத்தொன்பது நாட்களாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊழியர்கள் கடதாசி ஆலையின் கூரை மீது ஏறியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தனது உழைப்பிற்காக ஊதியத்தை தாமதமின்றி வழங்குமாறே இவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வந்தனர். தமது சம்பளம் வழங்கப்படவுள்ள காலம் தொடர்பில் வாழைச்சேனை கடதாசி ஆலையும் கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சும் இருவேறு முரண்பாடான நிலைமைகளை வெளிப்படுத்தும் வகையில் கடிதங்களை அனுப்பியிருந்ததாகவும் இதற்கு முன்னர் ஊழியர்கள் தெரிவித்திருந்தனர்.
தலைமை காரியம் எங்களுக்கு அடிக்க அனுப்பி கடிதம் ஒரு கிழமைக்குள்ள உங்களுக்கு சம்பளம் தருவோம். அது நேத்து கிடைச்சது எங்களுக்கு, இன்றைக்கு கிடைச்சிருக்கு கொண்டு கைத்தொழில் அமைச்சிருந்து வந்துருக்கு. இந்த கடிதம் வராரு எங்களுக்கு மூன்று கிழமை சம்பளம் கிடையாது. இங்க தலைமை காரியாலயம் ஒரு முடிவெடுக்குது, அங்கால மினிஸ்ட்ரி ஒரு முடிவெடுக்குது. இதுக்கு எதை நாங்க நம்புறோம்? இப்ப எந்த கடிதத்தை பார்த்தாலும் நீங்க உங்களோட போராட்டத்தை விடுங்க, ஆனா உங்களுக்கு சம்பளம் இல்லை. இதைத்தான் இந்த தலைமை காரியாலயமும் இந்த மினிஸ்ட்ரியும் எங்களுக்கு சொல்லுது.
தொடர்ந்தும் இருபது நாட்களாக போராட்டத்தில் ஈடுபடும் ஊழியர்களின் பிரச்சினைகளை நேரில் அறிந்து கொள்வதற்காக இன்று கொழும்பிலிருந்து அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்று அங்கு சென்றிருந்தது. கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சின் மேலதிக செயலாளரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தார். இதன்போது ஊழியர்களுடன் கலந்துரையாடிய அமைச்சின் மேலதிக செயலாளர் பிரச்சினைக்கான தீர்வினை விரைவில் வழங்குவதாக கூறியுள்ளார்.
අපිට ගන්න කොහොමත් දවස් දෙකක් තුනක් යනවනේ කෑෂ් කරලා මේ අරගෙන දැන් මේක තීරණය දීලා තියෙන්නේ. දැන් මේ වැඩපිළිවෙල අරගෙන අපේ මේ විෂය භාර
அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அமைச்சரவை பத்திரத்தில் கையொப்பமிட்டு அதற்கான அனுமதியை பெறுவதற்காக துரிதமாக செயற்பட்டுள்ளார். அந்த தகவலை ஊழியர்களுக்கு வழங்குமாறு எனக்கு ஆலோசனை வழங்கினார். அதற்கமைய ஊழியர்களை அனைவரையும் இங்கு ஓரிடத்திற்கு நான் அழைத்துள்ளேன்.
උපදෙස් දීලා ඒ අනුව මම සියලුම කාර්ය මණ්ඩලය සහ සේවක පිරිස එක තැනකට ඒකරාශි කරලා මේ පණිවිඩය දෙන්නයි. Special reason I B R S uh, December January thirty-first.
අවශ්‍ය කටයුතු සියලු දෙයක්ම මේ වෙනකොට
தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. அமைச்சரவை பத்திரம் முன்வைக்கப்பட்டுள்ளது. வாழைச்சேனை தொழிற்சாலை ஊழியர்களின் நிலுவை சம்பளத்தை அடுத்த வாரத்துக்குள் வழங்க முடியும் என நாம் நம்புகின்றோம். ஏனைய கோரிக்கைகள் தொடர்பில் மேலதிக செயலாளரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அது தொடர்பிலான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை விரைவில் எடுப்பதாக அவர் எமக்கு கூறினார்.
අවධානයට යොමු කළා. එතුමිය මේ අවස්ථාවේදී ඒ කරුණු සම්බන්ධව ඉදිරි පියවර ඉතා ඉක්මනින් ගන්න බව දැනුවත් කළා.
எனினும் ஒரு வாரத்தில் தீர்வு கிடைக்காவிட்டால் தாம் மீண்டும் போராட்டத்தை ஆரம்பிப்பதாக வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் இன்று தெரிவித்தனர்.
ஒரு வாரத்துக்குள் சம்பளம் தருவா சொல்லியிருக்கார்கள். அது தடைப்படும் பட்சத்தில் பின்னும் ஏதோ ஒரு வந்தால் நாங்கள் மீண்டும் எங்களோட போராட்டத்தை துவங்க தயார் இருக்கிறோம். இந்த அளவுக்கு முன்னேறி வந்ததுக்கு காரணம் shakthi உடவியம். இது நாங்கள் மறக்க இயலாத ஒன்று.
இன்று கொழும்பிலிருந்து வந்து ஒரு முடிவு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது கிடைக்கும் மட்டும் நாங்கள் விடுறதாக இல்லை, தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம்.
எடுத்த முடியும் அப்படின்னு இந்த வார வாரத்துக்குள்ள சம்பளத்தை தருவோம் சொல்லி. ஆனால் எங்களுக்கு சம்பளம் தராட்டி நாங்கள் எங்களை போராட்டத்தை கைவிட மாட்டோம். நாங்கள் மீண்டும் நாங்கள் ரோட்டுக்கு வீதியில் இறங்கி போராடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கின்றோம்.
இலங்கையின் பழமை வாய்ந்த நிறுவனங்களில் ஒன்றே வாழைச்சேனை கடதாசி ஆலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட கடதாசி ஆலையில் நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றினர். நாட்டில் அசாதாரண சூழல் நிலவிய போது கடதாசி ஆலை சேதமடைந்ததுடன் அதன் உற்பத்தி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டன. யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதை அடுத்து ஆலையை மீள கட்டி எழுப்புவதற்கான நடவடிக்கை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் இடம்பெற்ற ஊழல் மற்றும் நிர்வாக முறைகேடுகளால் ஊழியர்களுக்கான நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலுத்தப்படவில்லை. பின்னர் பதினொன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் செலவில் ஆலை புனரமைக்கப்பட்டதுடன் முப்பத்தைந்து மெட்ரிக் டன்னாக காணப்பட்ட கடதாசி உற்பத்தி முன்னூற்று பத்தொன்பதாக அதிகரிக்கப்பட்டது. மாதம் ஒன்றுக்கு முன்னூற்று ஐம்பது மெட்ரிக் டன் கடதாசியை உற்பத்தி செய்வதற்கு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடதாசி ஆலை இன்று இவ்வாறு காட்சியளிக்கின்றது.